இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் என்ன அடிச்சிங்கன்னா, இப்போ என்ன டிஃபென்ஸ் செல்ஃப் டிஃபென்ஸுக்கு அடிச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிடலாம்.
ம்.
இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நான் உங்களை அடிக்கிறேன், நீங்கள் என்ன திருப்பி அடிக்கிறீங்க, நான் கத்தி எடுத்து உங்களுக்கு குத்திடுறேன். கேட்டால் செல்ஃப் டிஃபென்ஸ் சார் அப்படின்னு ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து வாலண்டரியாக வரணும். புரியுதா உங்களுக்கு? நான் வந்து உங்களை அடிக்கும் போது நீங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நான் திடீர்னு தாக்குறியே, நீ என்னை கத்தியில் குத்த வரும்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு கத்தி எடுத்து உங்களுக்கு குத்தணும்னா செல்ஃப் டிஃபென்ஸ்.
ம். ம்.
அது எதுவும் அதிகமாக கூடாது. அவன் கத்தி எடுத்தால் நீ கத்தி எடுக்கணும், அவன் ஒரு சின்ன ஒரு கட்டை எடுத்தால் நீ கட்டை எடுக்கலாம். அவன் சின்ன ஒரு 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 பிளேடு எடுத்தா வச்சுங்க, நீங்கள் பெரிய ஒரு கன் வச்சு சொல்லக்கூடாது. இதுதான் செல்ஃப் டிஃபென்ஸில் உள்ள ஒரு இது. இது எப்படி இருக்குன்னா, இவர் வந்து உங்கள் வீட்டுக்கு நான் வந்து உங்களை அடித்து நீங்கள் செல்ஃப் டிஃபென்ஸ் என்ன அடிக்கிறதுன்றது தான் கரெக்டு எல்லா இடத்துலையுமே.
ம்.
இங்கே எப்படி போட்டிருக்காங்கன்னா, நான் வேலை இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வரேன், உங்களை போட்டு அடின்னு அடிக்கிறேன், நீங்கள் திருப்பி என்ன எவ்வளோ நேரம் அடிப்பேன்னு சொல்லி திருப்பி என்ன அடிக்கிறீங்க என்ன அடிக்கிறீங்க. நான் என்ன பண்ணுறேன், உடனே பெரிய கன் வச்சு சுட்டுறேன்.
ம்.
சுட்டுட்டு என்ன செல்ஃப் டிஃபென்ஸுங்க அப்படின்னு ஏற்றுக்க மாட்டாங்க. யார் அக்ரஸார்னு பார்ப்பாங்க. இந்த சண்டையை தூண்டினது யார் அப்படின்னு.
ம்.
இதில் தூண்டினது யாருன்னு அவங்க தான். ரெண்டு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டுங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அவங்கள தான் முதல்ல அரெஸ்ட் பண்ணணும், இவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
அவங்கள தான் அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் இங்கே இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இங்கே அப்படி தான் நடக்கும், இங்கே அப்படி தான் நடக்கும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்ன ஜோக்குன்னு அதில் முத்தாய்ப்பு அது நாளுக்கு நாள் மேலே மேலே போயிட்டு இருக்கு. நம்ம சொல்ல சொல்ல அப்படியே கடைசி டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ சார்.
டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி ஒருத்தர் அடிக்கிறாங்க, ஒரு போலீஸ்காரர் விலைக்கு விடுறாரு. சார் பார்த்து ப பதோசா அடிங்க, அதிகமாக அடிச்சுக்காதீங்க, ஏன் சார் பதட்டப்படுறீங்க அப்படின்னு பார்த்தீங்களா ஒருத்தரை நடுவில் இருந்து இது இல்லை, இது இது நாடாங்க.
ஒரே ஒருத்தர் மட்டும் என்ன பண்றதுன்னு தெரியாம.
இது உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு வயிறுலாம் ஏறி எப்படி சொல்கிறதுன்னா எவ்வளோ எவ்வளோ உள்ள குமுறலாக தெரியுமா இருக்குது எங்களுக்கெல்லாம்.
ம். உண்மையாலுமே சார் ரொம்ப ஆதங்கமா இருக்கு. ஆ.
எங்கே எங்கே போயிட்டுருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இது உங்கள் வீடு இல்லை, இது திமுகவோட வீடு இல்லை, இது இது தமிழ்நாடு.
ம்.
நாங்கள் வாழறோம் இங்கே, எங்கள் குடும்பம் இங்கே தான் இருக்குது. ஒரு டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி ஒரு ரவுடி பசங்க வந்து அடிக்கிறாங்கன்னா அதை ஒருத்தர் யாராக இருக்கட்டுங்க, நான் இவரு அவருன்னு சொல்லலை, யாரோ ரெண்டு பேரும் அடிச்சாங்கன்னா போலீஸ்காரன் முதல்ல பேர் ரெண்டு பேரும் அடிச்சு ஒரு பக்கம் தள்ளி விட்டு அரெஸ்ட் பண்ணுற ரெண்டு பேரையுமே.
ம்.
என்ன தைரியம் இருந்தால் நீங்கள் இங்கே வந்து டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி வந்து அடிக்கிறீங்கன்னு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் விடுதலை சிறுத்தைலாம் தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் யாரோ ரவுடி மாதிரி ரவுடி மாதிரி அடிக்கிறாங்க, செல்ஃப் டிஃபென்ஸுக்கு ஒரு அடிக்கிறாரு. அப்புறம் தெரிஞ்சு அவங்க விடுதலை சிறுத்தைகள்னு.
தெலுங்கு.
யாரானா இருக்கட்டும், போலீஸ் என்ன பண்ணணும், இன்னும் கேட்டால் கன் எடுத்து ஷூட் பண்ணணும். ஏன்னா அது டிஜிபி ஆஃபீஸ் அது.
ஆமா சார்.
ஏன்னா இப்படி இப்போ அடிச்சுக்கிற மாதிரி வராங்க, வர்றவங்க யாருன்னு தெரியாது, நேரம் அடிச்சுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் நேரம் டிஜிபி ஆஃபீஸ் உள்ள போயிட்டாங்கன்னா டிஜிபியோட இது அவரோட இது முக்கியம் இல்லை, பாதுகாப்பு முக்கியம் இல்லை.
ஆ.
எங்கே நடக்குது? கூட்டு போகிறாங்க ஒருத்தரை, அங்கேயே நடு ரோட்டில் வச்சு அடிச்சு சாவடிக்கிறாங்க. டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே நடக்குது.
ம்.
எங்கே எங்கே வே லீடிங் டூன்னு தெரியல இல்லையே. எங்களுக்கெல்லாம் அது பார்க்க பார்க்கும்போது தெரிஞ்சுட்டேன், ஓ இன்னைக்கு இவர் தான் ஏர்போர்ட் மூர்த்தி தான் உள்ள போகிறார். பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், இவர் தான் உள்ள போகிறார் ஆப்வியஸாக. ஏன்னா அவர் தானே என்ன கத்தி வச்சு மிரட்டினாருன்றாங்க.